பொதுவா பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நவக்கிரகத்தினால் நம்ம எத்தனையோ விஷயங்கள்ல தடைபட்டு இருக்கோம். நவக்கிரக ரீதியாக நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கோம். நவக்கிரகங்கள் தான் நம்ம ஜாதகத்துல வந்து வெவ்வேறு இடத்துல இருக்கு. இந்த நவக்கிரகங்கள் தான் தோஷத்தை காண்பிச்சு கொடுக்கறது. எத்பாவம் தத்பலம், நம்ம பண்ண பாபங்கள் தான் நமக்கு பலனாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஜோதிடர்கள் சொல்ற வழக்கங்களா எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த நவக்கிரகங்களுடைய தாக்கங்கள் தீர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், நவக்கிரகங்களுடைய தாக்கங்கள் போறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா தானியங்களை தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. தானியத்துல விளக்கேத்துறது அதோட விசேஷம்னு சொல்லுவா. நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய டிப்ஸ் என்னன்னு கேட்டுட்டோம்னா நவக்கிரக தோஷம் நீக்கிறதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகளை நம்ம பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு என்ன ஒன்பது தீபங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒன்பது ஒன்பது பதினெட்டு தீபம்னு சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா சூரிய பகவானோட ஒரு தீபத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். சூரியனுக்கு உண்டான தானியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை. இந்த கோதுமை நம்ம ஒரு தொன்னையில கோதுமையை நிறைச்சுண்டு அதுக்கு மேல ஒரு மண் விளக்கு வச்சுக்கணும். இது நடுவுல கிழக்க பார்த்து வைக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இது எங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்லயும் பண்ணலாம் அல்லது கோயில்லையும் பண்ணலாம். சரி, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா சந்திரன். இந்த சந்திர பகவானுக்கு நீங்க ஒரு தொன்னையில நெல் வச்சு அதன் மேல ஒரு மண் விளக்கு வச்சு ஏத்துறது ரொம்ப விசேஷம். இது எங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் ஃபர்ஸ்ட் சூரிய பகவான்னா நடுவுல ஒரு தொன்னையை வச்சு ஏத்துறீங்க. இது ரவுண்டா நீங்க ஏத்துறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவான் நீங்க நடுவுல வச்சுட்டோம்னா அதனுடைய வலதுபுறம் மேல் நோக்கி ஒரு தொன்னையில நெல் வச்சு அதன் மேல் மண் விளக்கு வச்சு அதுல நல்லெண்ணெயோ அல்லது நெய் விளக்கோ ஏத்தி ஏத்துறது ரொம்ப விசேஷகரமான பலன் கொடுக்கும். இது சந்திரனுடைய தோஷத்தை நீக்கக்கூடியதாக அமைத்து கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தது செவ்வாய் தோஷத்துக்குண்டானது, செவ்வாய்க்குண்டானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தொன்னையில துவரைய வச்சு அதன் மேல மண் தீபம் வச்சு அதுல நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊத்தி சூரிய பகவான் அதாவது நடுவுல இருந்து வலதுபுறமாக கிழக்க நோக்கி ஏத்துறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இது செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய நவதானிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா செவ்வாயை முடிஞ்சதுக்கு அப்புறம் புதன். இந்த புதனுக்கு பார்த்துட்டோம்னா ஒரு தொன்னையை வச்சுட்டு பாசி பயிறு பச்சை இதை வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷகரமா இருந்துட்டு இருக்கும். அதன் மேல ஒரு மண் தீ விளக்க வச்சு ஏத்துறது நல்லது, கிழக்க பார்த்து ஏத்துறது நல்லது. இது நடுவுல சூரியனோடது வச்சிருப்பேலு அதுக்கு வல இடதுபுறம் மேல் நோக்கி இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து சூரிய பகவானோடது நடுவுல இருக்கணும். அடுத்து சந்திரனோடது வலதுபுறம் மேல் நோக்கி இருக்கணும். செவ்வாயோடது வலதுபுறம் நேர் நோக்கி இருக்கணும். அடுத்தது புதனுடையது இடதுபுறம் மேல் நோக்கி இருக்கக்கூட வேண்டியதாக இருந்துட்டு இருக்கும். இது நவதானிய தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது புதனுக்காக பண்ணக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னா guru bagavan. அடுத்தது குருவுக்கு என்ன பண்ணோம்னா ஒரு தொன்னையை வச்சுட்டு அதுல கொண்டக்கடலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொண்டக்கடலையே ரெண்டெண்ணம் இருக்கு. ஒன்னு வெள்ளை இருக்கு, இன்னொன்னு பிரவுன் இருக்கு. நீங்க எதை வேணா எடுத்து பயன்படுத்திக்கலாம். கொண்டக்கடலையில மேல ஒரு மண் தீபம் வச்சு எண்ணெயோ அல்லது நெய்யோ வச்சு ஏத்துறது ரொம்ப விசேஷகரமாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி ஏத்தணும் அப்படின்னா நடுவுல சூரிய பகவான் இருக்காரு, அதுல இருந்து இடது பக்கம் நேர் நோக்கி கிழக்க பார்த்து ஏத்துறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம வந்து இப்ப யார் யாருக்கு ஏத்திருக்கோம், சூரிய பகவானுக்கு ஏத்திருக்கோம், சந்திர பகவானுக்கு ஏத்திருக்கோம், செவ்வாய்க்கு ஏத்தியாச்சு, புதனுக்கு ஏத்தியாச்சு, அடுத்தது பார்த்துட்டோம்னா குரு பகவானுக்கும் ஏத்தியாச்சு. அடுத்தது யாருக்கு அப்படின்னா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன பண்ணணும், ஒரு தொன்னையில மொச்சை, இந்த மொச்சை தானியத்தை வச்சுண்டு ஒரு மண் தீபத்துல நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபத்தை ஏற்றணும். இது எப்படின்னா சூரிய பகவானுக்கு நேர் முன்னாடி நேர் முன்னாடி கிழக்க பார்த்து ஏத்துறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு சுக்கிர பகவானுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு. அடுத்து சனீஸ்வரருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவானுக்கு என்ன பண்ணும், ஒரு தொன்னையில எள்ளு வச்சு மேல மண் தீபம் வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேத்துறது. நல்லெண்ணெயோ நெய்யோ வச்சு விளக்கேற்றலாம். இதையும் கிழக்கு முகமாக ஏத்துறது நல்லது. எங்க சூரிய பகவானுக்கு நடுவுல வச்சிருக்கலோ அதுக்கு நேர் பின்னாடி வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். இது தொன்னையை வச்சு ஏத்திக்கலாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா ராகுவுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பகவானுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உளுந்து ஒரு தொன்னையில ஃபுல்லா உளுந்து போட்டுண்டு அதன் மேல மண் தீபம் ஏத்தி ஏத்துறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதை நேரா உங்களுக்கு சனீஸ்வரருக்கு பக்கத்துல, அதாவது வலது பக்கத்துல வைக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா கேது பகவானுக்கு அப்படின்னு சொல்லலாம். கொள்ளு போட்டு ஒரு தொன்னையில வச்சுண்டு அதை சனீஸ்வரருடைய இடது பக்கம் வச்சுக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நீங்க இங்க பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா சுத்திலையும் நடுவுல சூரியன், அடுத்தது சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரர், ராகு, கேது, சுத்திலையும் ஒரு தீபம் தானிய தீபமாக நீங்க ஏற்றிருப்பீங்க, மண் தீபத்துல ஏற்றிருப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு செட்டு, ஒரு பக்கம் இந்த பக்கமும் ஒரு பக்கம் இந்த பக்கமும் நீங்க ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏற்றி வந்தீங்கன்னா நவக்கிரக தோஷம் உங்களுக்கு நீங்கி நன்மை பெருகக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியுது. இது நவக்கிரக தோஷம் நீங்கிறதுக்காக தானிய தீபத்துக்குண்டான ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு எல்லாத்துக்கும் நவக்கிரக தோஷம் போய் நன்மையே பெருகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிற நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கிறவாளும் நிகழ்ச்சியின் மூலமாக சில விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியவரும் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீரு அணிபோர்க்கு மேவ வராதேவினை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.